கீழப்புதூரில் சாக்கடை வசதி செய்து தரக்கோரி பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி கீழப்புதூர் சிவன்காவலை தேவர் தெருவில் சாக்கடை வசதி இல்லாததால் அதனை சரி செய்து தரக்கோரி பொதுமக்கள் இன்று மதுரை தேனி தேசிய நெடுஞ்சாலையில் திடீரென சாலை மறியலில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்து வந்த உசிலம்பட்டி நகர காவல்துறை போலீசார் பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி உரிய நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்ததை தொடர்ந்து பொதுமக்கள் அங்கிருந்து கலைந்து சென்றனர். இதனால் மதுரை தேனி தேசிய நெடுஞ்சாலை சுமார் ஒரு மணி நேரம் பாதிப்புக்குள்ளானது.
இருக்கிற ஒரு.